ஓம் அறிவிரமன் தேடறிய அம்பலவன் திருமகனே கடியவனை நீத்தருளும் கணபதியை நாள்தோறும் விடிய முதல் எழுந்திருந்து வேலமுக விநாயகனை புதிய மலர் வரைத்து பூவினுடன் நேர்தளித்து அடிபணிந்து நமஸ்கரித்து அன்பினுடன் அனுமான் தன் பெரியவன் தன் திருமகனே பிள்ளையே கணபதியே மாயவன் தன் மருகோனே வல்வினைகள் தீர்ப்பவனே ஆங்காரமெல்லாம் அவனிடத்தில் சேர்ப்பவனே சங்கார கை கொண்டு தன்னிடத்தில் நிற்பவனே பொழுதொரு நாள் மறவாத புண்ணியனை நினைந்து கொண்டு காதலித்து நெஞ்சுருகி கண்களெல்லாம் கலிகூர்ந்து சிவன் அருளை சேர்ந்து கொண்டு கற்பகமாய் வந்தமக்கு கருத்தை எல்லாம் தருபவனே மெய்ப்பொருளாய் வந்தமக்கு வினைகள் தீத்தருள்பவனே தனிவழிக்கு துணையான தண்டைக்கால் அலையனே பெருவயிற்று கணபதியை பிள்ளையான் மறப்பதில்லை. கைலை ஒளி திருமுகம் கமலத்துவர் வாயும் நின்றிலங்கிய நீரும் நீரிலங்கிய நெற்றியும் குண்டலமும் குலகாதம் கூடியதோர் கொம்பிரண்டும் மண்டரெல்லாம் வந்திங்கே அடிதொழவே அஞ்சாத என்று பெரும் பொன்னினால் அமைத்த சீருடைய பூணூலும் மன்னனும் மெது மது உருண்டை அழகியதோர் செவ்வாயும் நிங்களிட முன்னெழுந்தருள வேணும் விநாயகமூர்த்தியே நமஸ்தே நமஸ்தே நமஸ்துதும்.